ரொம்ப ரொம்ப thanks சொல்றேன் இந்த டைம் இப்படி ஒரு பர்சனை பிடிச்சு தந்ததுக்கு.
சரி,
ரொம்ப ரொம்ப thanks அம்மு, ரொம்ப miss you. Thank you thank you.
சரி, thank you thank you. எட்டு மணி தானா? சரி, இப்ப அண்ணா அன்னைக்கு வணக்கம். நிறைய கதைக்க விரும்ப இல்லை. சரி, நேரம் போதாதால நான் டக்கு டக்குன்னு கொடுத்துட்டு போயிடுவேன். யாரெல்லாம் கேட்க மாட்டேன், யார் கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு போயிடுவேன். ரெண்டு பேருக்கும் முதல்ல இனிய பாதி திருமண வாழ்த்துக்கள். அழகா இருக்கீங்க. இந்த டெக்கரேஷன்ல இருந்து எல்லாமே சூப்பரா இருக்கு. வாழ்த்துக்கள். அழகான ஜோடி, அன்பால இணைந்துக்கிறீங்க. நாங்க டிஎன்டி சர்ப்ரைஸ் வரைக்கும் முதல்ல அந்த பொக்கே கொடுக்குறோம். சரியா? நீங்களும் நிறைய பூக்கள் வச்சீங்க, நாங்களும் ஒரு பூ கொண்டு வந்தாங்க. இந்த பூக்கள் போல எப்பயும் புன்னகையோட மகிழ்வோட வாழ வாழ்த்துறோம். சரியா? அதே மாதிரி ஒரு பிரேம் இருக்கு. யார் கொடுத்தாங்கன்னு எதுக்கு முறுக்க அக்கா கேட்க, அக்கா பக்கம் தான் வந்தது.
Ammu Mayurini.
அதென்ன அம்மு புரியல.
மயு.
சரி, ஆறுல இருந்து நீங்க வந்தீங்களே, நாங்க வந்து பார்த்துட்டு இருக்கோம். சரி, அவ வெயிட் பண்ணிருப்பான்னு நினைக்கிறேன். அவ தான் சொன்னது, அதாவது மாப்பிள்ளை பார்த்த புரோக்கர் காசுன்னு தெரியல இல்லையா, அவ தான் பார்த்து கொடுத்தவா, அதான் சொல்ல சொன்னவா. அதே மாதிரி அண்ணாண்ட கண்ணுல கண்ணீர் வர அவங்கள பார்க்கட்டான்.
அம்மு.
ஆமா, அப்படிதான் சொல்லி அனுப்பினாங்க. சரி, அதே மாதிரி ரொம்ப மிஸ் பண்றாங்க அந்த இடத்துல இல்லைன்னு சொல்லி நிறைய நாள் நினைவு காலம் வாழ பதினாறு செல்வங்கள் பெற்று ஒரு பத்து பிள்ளைகள் பெற்று வாழ வாழ்த்துருவான். அவ தான், நான் இல்லை. சரியா? வாழ்த்துக்கள். அதை கொடுத்துருங்க. சரி, அதே மாதிரி பாருங்க, வாங்கி எங்களுக்கு ஒரு காட்டிங்கன்னா உதவியா இருக்கும். வா, சூப்பர். ரைட், அப்ப ஹாப்பி வெட்டிங் என்று போட்டு நம்மளுடைய பேரும் போடப்பட்டு விஷ் பை மயு என்ன? ரைட், நீங்க மிஸ் பண்ணலையா ஃப்ரெண்டு?
ரொம்ப
ரொம்ப ரைட், அழகா இருக்கீங்க ரெண்டு பேருமே. வாழ்த்துக்கள். நாங்க ரொம்ப கதைக்கல விடைபெறுறோம். நன்றி. என்ன சொல்ல போறீங்க? வாங்க.
ரொம்ப மிஸ் பண்றேன். ரொம்ப ரொம்ப thanks சொல்றேன் இந்த டைம் இப்படி ஒரு பர்சனை பிடிச்சு தந்ததுக்கு.
சரி,
ரொம்ப ரொம்ப thanks Ammu, ரொம்ப miss you. Thank you thank you.
சரி, thank you thank you.